காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து
ஹே காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு டெம்பிள் ட்ரிப் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சென்னை டு காஞ்சிபுரம் போக போகிறோம். ஸோ லாங் ட்ரைவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் நிறையா ஒரு 2-4 டெம்பிள் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி பெட்ரோலெல்லாம் போட்டு நம்ம வந்து காஞ்சிபுரமும் ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணதும் என் தம்பிக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து நம்மளை வந்து ஃபுல் கைட் பண்ணுவாங்க. அவங்க வந்துட்டு நம்மளை எல்லா டெம்பிளுக்கும் அப்படியே கொஞ்சம் காமிச்சா சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு கரெக்டாக அந்த டைமுக்கு அங்கே வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து ஒவ்வொரு டெம்பிளுக்காக நம்ம வந்து விசிட் பண்ணலாம். காஞ்சிபுரத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவில்கள் தாங்க. கோவில் அது மட்டும் இல்லாமல் சாரீ, சில்க் சாரீ ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா வீவிங்கில் அவங்க வந்துட்டு கைத்தறி மூலியமாக அவங்க பண்ணுற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த சாரியும் நம்ம வந்துட்டு உடுக்கிறதும் ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. அது இந்த ரோடு வழியாக போகும்போது அது பார்த்து அந்த நாங்கள் ஒரு ஈவினிங் டைமாக தான் அங்கே நாங்கள் ரீச் ஆகணும். ஈவினிங் டைம் பார்த்திங்கனாலே அந்த இதுவே சன்செட் ஆகும்போதும் அந்த வெளிச்சமும் இந்த சைடு பார்க்குறக்கும் ரொம்பவே அழகாக இருந்தது காஞ்சிபுரம். அண்ட் நம்ம வந்துட்டு கோவில்கள் என்னென்ன விசிட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என் கூட இந்த டெம்பிள் விசிட்டில் நீங்களும் என் கூட இருங்க. அப்போ தான் நாங்கள் எங்கெங்கே விசிட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் எங்கெல்லாம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் வந்தால் உங்களுக்கும் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்கேஸ் காஞ்சிபுரம் போகிறீங்கன்னா உங்களுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கைஸ், நம்ம வந்து கோவில் பக்கத்துக்கு வந்தாச்சு. கோவில் பக்கத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து போக போகிற கோவில் பார்த்திங்கன்னா கைலாசநாதர் கோவில். ஸோ அந்த கோவிலுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு போக போகிறோம்.
நம்ம கார் விட்டு இறங்குனதுமே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்டிக் பீசஸ் எல்லாமே சாமி சிலைங்களை நிறைய விதத்தில் வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி மாலைகள் அந்த மாதிரி எல்லாம் கோவில் முன்னாடி வச்சுருந்தாங்க. எல்லாமே வித்தியாசமாக இருந்தது இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறக்கு. அண்ட் நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போனோடனே இது வந்து ஒரு சிவன் டெம்பிளுங்க. சிவன் டெம்பிள் கைலாசநாதர் அப்படின்னு கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே சிற்பம் அடைஞ்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றும் அழகாக செதுக்கி அந்த மாதிரி அமைப்புகள் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோவுக்கும் வீடியோக்கும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் மெயினாக சொல்லி ஆகணும். அண்ட் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு குட்டி ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மெடிடேட் பண்ணலாம். இங்கே வந்து உட்காந்து மெடிடேட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா பாசிட்டிவ் வைப் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து டைமாக அங்கே இன்னும் நட திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். சரி, திறந்ததுக்கப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை ஃபஸ்ட்டு அவங்க நம்ம வந்து சுற்ற சொன்னாங்க. சரி, நம்ம அதை சுற்றிட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒரு விஷயங்கள் நமக்கு வந்துட்டு இவர் வந்து சொல்கிறாரு, கேளுங்க.
ஆ. சாமி ஆ.
அது வந்து இதில் ஒரு இந்த கோயில் கைடு தான் வித்து கோயில் இன்சார்ஜ்.
ம்.
இது வந்துட்டு ஒரு சில இது நான் சொல்லுவேன். இங்கே வாங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று ஒரே ஒரு கதை சொல்லிடுறேன். இந்த கோயிலுடைய ஒரு இது இது எல்லாமே அது ஒரு ஸ்டோரி இருக்கு. இது இந்த ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்றது இல்லை. இவர் வந்து நந்தீஸ்வரர். இவர் இருக்கார் பாருங்க.
ம்.
இவர் நந்தீஸ்வரர். நந்தியா கூட நடனம் ஆடுறாரு. இது சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்துட்டு ஒரு சண்டை இது எப்படின்னா, நான் சக்தி பெரிதா சிவன் பெரிதா? இவருடைய உங்களுடைய ஒய்ஃப் யாரு?
இவங்க.
இதோ சொல்றது சிவன் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வந்து சண்டை வந்துடுது. எப்படின்னா, நான் தான் குடும்பத்துக்கு மெயின்டெனன்ஸ் பண்றேன், எனக்கு எல்லா இதுவும் நான், இவங்க என்ன பண்றாங்க, இல்ல சக்தி தான் பெருது, நான் இல்லைன்னா வீடு நடத்த முடியலன்னு சண்டை வரும்போது இவர் என்ன பண்ணுவார், நந்தியா கூட நடனம் ஆடுவார், டான்ஸ் ஆடி.
ம்.
வணக்கம் ஐயா. நடனம் ஆடி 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 இந்த காலில் இருக்கிற ரிங்கை கீழே விழுந்துடும்.
ம்.
கீழே விழுந்துடும் போது என்ன பண்ணுவார், அந்த ரிங்கை வந்துட்டு பார்வதி முன்னால குனிஞ்சு எடுத்தாச்சுன்னா பார்வதிக்கு முழுதான் நினைச்சு அதை எடுக்க மாட்டார் கையால, காலாலேயே எடுத்து காதுல மாட்டுவார்.
ஆமா. ம்.
அதுதான் ஒரு கால் மேல இருக்கு, ஒரு கை ஒரு கம்பல் இருக்கு பாருங்க, பக்கம் கம்பல் இருக்கு, அது கால் மேல தூக்கி.
ஆமா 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 ஆமா.
அப்புறம் ரிஷி சொல்லுவார், சுவாமி நீங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு சொல்லி குடும்பம் கிடையாது, உலகம் கிடையாது, பூச்சி பொட்டு எதுவுமே கிடையாது, புள்ளையும் கிடையாது அப்படின்னும் போது என்ன பண்ணுவார், அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் எடுப்பாங்க. பாதி சிவன் பாதி ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
ம். ஓ.
இந்த பாருங்க, அர்த்தநாரீஸ்வரர் பாதி சிவன் பாதி பாதி. இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் பாதி.
ம். Super super.
ஒரு தரிசனம் பண்ணுவாங்க. அர்ஜுன, பீம, நகுல, சகாதேவ, தர்மன்.
ம். ஆ.
இங்கே வந்து கோவில் சாமி கும்பிட்டு முடிச்சது, லிங்கம் வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இந்த சைடு வந்தோன்னே இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் இருக்கும். அது குண்டாக இருக்கிறவங்களுக்குள்ளே போக முடியாதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சுற்றி வர்றது அவ்வளோ நல்லது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அப்போது அதெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கிளம்ப போகிறோம். ஸோ கைஸ், அடுத்த கோவிலுக்கு நம்ம வந்து போக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். நான் ரொம்ப வருஷம் முன்னாடி இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலோட குங்குமம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
ஆ.
அது நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த கோவில் திருப்பி வரணும் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ எனக்கு வரதுக்கு ஒரு சான்ஸும் கிடச்சதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் பூ பழமெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கோவிலுக்குள்ளே போனோம். இந்த கோவில் வந்துட்டு நம்மளோட மெயின் இது வந்து கோல்ட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ சாமி எங்கே வச்சுருக்காங்களோ அந்த இடம் வந்து கோல்ட்லேயே பண்ணியிருக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த லைட் செட்டிங்கும் இந்த வந்து தண்ணி நடுவில் இருக்கிற ஒரு விஷயமாகட்டும் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. நைட்லேயும் ரொம்பவே ரொம்பவே ரொம்ப காமாக குவாய்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு.
ஜி, காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம்.
அடுத்ததாக நம்ம வந்திருக்கிறது வந்து ஏகாம்பரநாதர் டெம்பிள். ஸோ இதுவும் ஒரு சிவன் கோவில். ரொம்ப பெரிய கோவிலுங்க இது. ஏன்னா நம்ம நேராக வந்து சன்னதிக்கு தான் நம்ம போகிறோம். அது இல்லாமல் நிறையா உள்ளே சுற்றி நம்ம வந்து போகிறதுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ இந்த ஒரு கோவில் எனக்கு பார்க்கும்போது நிறைய லிங்கங்கள் எல்லாம் வச்சு எல்லா சைடுமே வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. கோவில் ஃபுல்லுமே நம்மளால் சுற்ற முடியல, அதுக்குள்ளேயுமே நம்ம ஒரு வழி ஆகிட்டோம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க கோவிலுக்கு கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து தம்பியோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. சரி அவங்க வீட்டுக்கு போய் நல்லா ஸ்நாக்ஸும் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே அவங்க வீடுமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் திரும்பி வர வழியில் ராஜீவ்காந்தியோட நினைவகம் இருந்தது. சரி உள்ளே போக முடியுமா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் உள்ளே போக முடியல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி வெளியே நின்று அப்படியே பார்த்தோம். சரி நம்ம எப்போவுமே இங்கே வந்து பார்க்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு கிடைக்கிற கேப்பில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பணும், அதெல்லாம் எடுக்க முடியல. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.